அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சுத்திரியாக சொல்லுவாங்க. இந்த ரோடு கடையில் கூட இந்த பாலில் போட்டு நிறைய தண்ணி மாதிரி கொடுப்பாங்க. சூப் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு, ரொம்ப இது வேக வைக்கக்கூடாது, அந்த ப்ரௌன்லாம் பண்ணக்கூடாது, ஸ்மெல் நல்லா வராது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா இலை போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கணும் நல்லா. அது சும்மா லேசாக நம்ம வதக்கந்தோம். மிளகாத்தூள் பட் மஞ்சத்தூள் ரெண்டு தவிர வேறு எந்த தூளும் நம்ம சேர்க்கக்கூடாது. நல்லா இது பண்ணிவிட்டு வதக்கிட்டு இதில் நம்ம சிக்கனோ இல்லை மட்டனோ, நீங்கள் சிலவங்க பீஃப் சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லா போட்டு வதக்கிட்டு இது எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். அதை நல்லா வதங்குனதும் தண்ணி நிறையா ஊற்றணும். ஏன்னா அது வந்து மைதாவில் செய்கிறது தான் அது சுத்திரியாக சொல்கிறது. பேக்கெட்டில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது குழைய நல்லா வேகும். இன்னும் நல்லா தண்ணி ஊற்றணும். நாங்கள் ரொம்ப தண்ணியாக சாப்பிட முடியாது, அதனால டிஃபனுக்குன்னு செஞ்சது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு செஞ்சிங்கன்னா நல்லா தண்ணியாக பண்ணலாம் நம்ம. இதை வந்து டிஃபனுக்கு செஞ்சனால கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.